சற்று முன் கிடைத்த முக்கிய தகவல் பார்த்துருக்கோம். Welcome back to Breakingwoods channel. இந்த வீடியோ என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, திருச்சி ஏரியா பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டை ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மிதந்து வந்த முதலைன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது வாய்க்கால் இருக்கும் பாருங்கள், வாய்க்கால் வழியாக வந்து பார்த்திங்கன்னா முதலை ஒன்று தப்பிச்சு வெளியே வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மக்கள் பார்த்து ரொம்ப அச்சமாயிருக்காங்கன்னு சொல்லி முதல் கட்டமாக தகவல் கிடச்சிருக்கு. இந்த முதலையை வந்து மீட்பு பணி வந்து தீவிரமாக படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்காங்க. இந்த முதலை எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருச்சி அருகில் இப்போ எஸ் புதுக்கோட்டை ஏரியா இருக்குது பாருங்கள், அங்கே பாசன வாய்க்காலில் வந்து மிதந்து வந்த முதலைன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. இது வனத்துறை வந்து மீட்டு எங்கே கொண்டு போய் விட்டுருக்காங்கன்னா, அதாவது ஆற்றில் கொண்டு போய் விட்டாங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. இது அண்மை செய்தி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆமாங்க, இது வந்து இப்போது புதுக்கோட்டையில் அரங்கேறிக்குன்னு சொல்லி அண்மை செய்தி கிடச்சிருக்கு நமக்கு. இந்த தகவலை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்தி தொடர்பான தகவலை தெரிஞ்சுக்க பிரேக்கிங் வுட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கீழே லிங்க் கொடுத்துட்டு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் நம்ம சேனலில் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நியூஸ் அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. Thanks for வாட்சிங் வாட்ஸ்அப்.